ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் Periyava காசி யாத்திரை முடிச்சுட்டு திரும்ப ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு கும்பகோணத்துக்கு வந்திருக்கார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒம்பது கும்பகோணம் சங்கர மடத்தில் கேம்ப் இருக்கார். வியாச பூஜை ஆரம்பித்து சாதுர்மாசிய காலத்தை கும்பகோணத்தில் இருக்கார். அந்த சமயத்தில் சாதுர்மாசிய காலம் மூன்று மாத காலம் வந்தது. ரெண்டு மாதம் போய் மூணாவது மாதத்தினுடைய பாதியில் மடத்தில் இருந்த அரிசி கையிருப்பு சுத்தமாக குறைஞ்செடுத்து, உக்ரானத்தில் இருக்கிறவர் சொல்கிறார், Periyava ளோட அணுக்க தொண்டர் ஒருத்தர்கிட்ட, இப்போ இருக்கிற கையிருப்பு அரிசி பார்த்தா நாலு நாளைக்கு தான் ஆகும், சந்தர்ப்பணன்னு சொல்லுவாள். வர நண்பர்களாக சாப்பிடுவான்னு சொன்ன பற்றியில் அதுக்கு பேர் சந்தர்ப்பணன்னு சொல்லுவாள். இன்னும் நாலு நாளைக்கு தான் வரும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்கோ அப்படின்னு அணுக்க தொண்டர்கிட்ட சொல்கிறேன். இந்த அணுக்க தொண்டர் மேனேஜர்கிட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டு மகாபெரிவாட்ட சொல்லணும். ராமேஸ்வரத்துலேருந்து வந்த பிறகு, ராமேஸ்வரத்தில் யாத்திரை முடிச்சுட்டு கிளம்பின பிறகு, அதாவது ராமேஸ்வரம் காசி திரும்ப ராமேஸ்வரம் சொன்னேன் இல்லையா, ராமேஸ்வரத்தில் முடிச்சுட்டு mahaperiyava கும்பகோணத்துக்கு வருகிற போது மௌன விரதம். Periyava பேசல், மௌன விரதம். ரொம்ப தீராத ஏதான ஒரு விஷயம்னா Periyava வந்து கீழே மண் தரையில் ஒரு குச்சியால் எழுதி காமிப்பாராம். ஒரு மரக்குச்சி ஏதானு ஒரு கிளை அந்த மாதிரி அதில் எழுதி காமிப்பாராம், மேனேஜருக்கோ யாருக்கோ தகவல் தெரிவிக்கணும்னு. ரொம்ப தீராதுன்னா தான் முக்கியமான விஷயம் தான் Periyava ட்ட கொண்டு போவேன். இந்த Periyava அந்த மௌனத்தில் இருக்கார், கும்பகோணத்துலேயும் இந்த மௌனத்தில் தான் இருக்கார் Periyava.
இந்த அணுக்க தொண்டர் இந்த விஷயத்தை சொல்லி ஆகணும். ஏன்னா சாப்பாட்டுக்கு அரிசி நாலு நாள் தான் கையிருப்பு இருக்கு. இதை சொல்லி ஆகணும், Periyava இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இன்னத்தை பண்ணு இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லணும். மேனேஜர்கிட்ட கேட்டிருக்கார் அணுக்க தொண்டர். மேனேஜர் சொல்லியிருக்கார், Periyava ட்ட கேளுங்கோ, அரிசி வாங்கிக்கலாமா, காசு கொடுத்து வாங்கிக்கலாமா, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், Periyava என்ன சொல்கிறாலோ அதன்படி செய்யலாம்னு மேனேஜர் சொல்லியிருக்கார். அதன்படி அணுக்க தொண்டர் மகா பெரியவாட்ட பேசுறதுக்காக போகிறார். Periyava அங்கே இருக்கிற ஒரு மூங்கில் கொட்டைகள் இருக்கா, அந்த மூங்கில் கீத்துகளால் ஆன கதவை திறந்துட்டு Periyava ட்ட உள்ளே போகிறார் அணுக்க தொண்டர். எதை பற்றி பேச போகிறார்? அரிசி கையிருப்பு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு கேட்கறதுக்காக போகிறார். போய் Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, Periyava மடத்தில் சந்தர்ப்பணைக்கு அரிசி கையிருப்பு அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப Periyava பேசுகிற ஏன்னா முக்கியமான இஷ்யூ. ஏன்னா தினமும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து சாப்பிட்ற இடத்துல ஒரு நாலு நாளைக்கு தான் இருக்குன்னா அடுத்து என்ன தேவையோ அதை ஸ்டோரேஜ் பண்ணி ஆகணும், அதை சேர்த்தாகணும். மகாபெரியவா என்ன சொல்கிறாலும், என்னப்பா என்ன விஷயம் அப்படிங்கிறார். Periyava அந்த அரிசி கையிருப்பு அப்படின்னு சொல்கிற. அப்போ Periyava ளும் சொல்கிறாளாம், ஆமாம் ஆறு வருஷம் நம்ம ஊரில் இல்லை, இப்போதான் வந்திருக்கோம். வெளியூர்லேருந்து வரவாள்லாம் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தங்குற, உள்ளூரில் இருக்கிறவாள்லாம் டெய்லி சாப்பாடு கிடைக்கிறதுன்னு ஏழைகள்லாம் வந்து சாப்பிட்டு போகிறா. பாவம், அவளுக்கெல்லாம் நம்ம போடணும், அவளுக்கெல்லாம் நம்ம செய்யணும், அதனால் இதில் எதுவும் நம்ம குறைய வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப Periyava என்ன பண்ணலாம், அரிசிக்கு அரிசி வாங்கிடலாமா இல்லை என்ன பண்ணலாம்னு Periyava சொன்னேன்னா அதன்படி பண்ணலாம் அப்படிங்கிற. mahaperiyava என்ன தெரியுமா சொல்கிறாரா, ஒன்றே ஒன்று பண்ணு, தஞ்சாவூர் பக்கத்தில் பூண்டி இருக்கு இல்லையா, இந்த பூண்டியில் வீரைய வாண்டையார்னு ஒருத்தர், பெரிய நிலக்கிழார், பெரிய பண்ணை. பூண்டி அப்படின்னாலே வாண்டையார் அப்படிங்கிறது எல்லாரும் சட்டுன்னு நினைவுக்கு வரக்கூடிய காலம். இன்றைக்கும் அப்படித்தான், வாண்டையார் ஃபேமிலினாலே பூண்டி தான். தஞ்சாவூர்லேருந்து சாலியமங்கலம் போகிற மார்க்கத்தில் இந்த பூண்டிங்கிற ஒரு கிராமம். அங்கே காலேஜெல்லாம் அவள் காலேஜெல்லாம் இருக்குது, அவள் பண்ணை இருக்குது, அவள் பங்களா இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குது. என்ன சொல்கிறானா, நீ போய் தஞ்சாவூருக்கு ஒருத்தரை அனுப்பிச்சுட்டு, ஒரு தொண்டர் யாரான்னு அனுப்பிச்சுட்டு வாண்டையாரை போய் பார்த்துட்டு mahaperiyava உங்களை பார்க்கணுங்கிறார், வர சொன்னார் அப்படின்னு சொல்ல சொல்லு.
இந்த மடத்தினுடைய அரிசி தேவையை பற்றி எதுவும் பேச சொல்லிடாத. Periyava சொல்றார், இந்த அரிசி தேவையை பற்றி எதுவும் அவர்கிட்ட சொல்ல சொல்லிடாத. இந்த வாண்டையாரை நான் பார்க்கணும்னு சொன்னேன், வாண்டையாரை வர சொல்லி சொல்லு அப்படிங்கிற. இந்த வீரைய வாண்டையார், பூண்டி வீரைய வாண்டையார் இருக்காரு, அவருடைய முன்னோர்கள் அத்தனை பேருமே மடத்தினுடைய பக்தர்கள், காஞ்சி காமகோடி மடத்தினுடைய பக்தர்கள். என்னத்தான் பண்ணையார்களாக இருந்தாலுமே, நிலக்கிழார்களாக இருந்தாலுமே, இவெல்லாம் பக்திங்கிறது தனியது. அந்த அளவுக்கு தெய்வீகத்துல ஒரு பக்தியோடு காணப்பட்டார்கள். அந்த வகையில பார்த்தோம்னா காஞ்சி காமகோடி படத்தோட ஒரு இணக்கம் அவர்களுக்கு அப்பப்ப இருந்தது. இந்த வீரையா வாண்டையார் எப்படி அப்படின்னா, mahaperiyava தஞ்சாவூர்ல இருந்தாலும் கும்பகோணத்துல இருந்தாலும் இந்த வீரையா வாண்டையார் Periyava ளை தரிசனம் பண்ணி வந்துட்டு Periyava என்ன செய்யணும், Periyava சொல்ல மாட்டாராம், எஜமான் அப்படிம்பாராம். வீரைய வாண்டையார் மகாபெரியவாளை எப்படி கூப்பிடுவார்னா எஜமான் பாரான். எஜமான் என்ன சொல்றாலோ செய்யணும் அப்படிம்பாராம். ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பார்த்துட்டு வருவார். கும்பகோணமாக இருந்தாலும் தஞ்சாவூராக இருந்தாலும் போய் பார்த்துட்டு வருவாராம் வீரைய வாண்டையார். ஸோ அந்த வகையில் இப்போ அரிசி தேவையும் இருக்கு, மடத்தில் அரிசியும் கையிருப்பில் இல்லை. இந்த வாண்டையாரை பார்க்கலாம், வாண்டையார்கிட்ட சொல்லலாம், வாண்டையார் நமக்கு செய்வார்னு mahaperiyava மனசுல தோணி இருக்கு. தோணி இருக்குங்கிறத விட இது வாண்டையாருக்கு மிகப்பெரிய பாக்கியம். ஒரு பெரிய நிலக்கிழார், பெரிய செல்வந்தர் ஒரு நல்ல காரியத்திற்காக ஒரு பொருளை கொடுக்கிற போது கிடைக்கிற ஆனந்தம் அப்படிங்கிறது அளவிடற்கரியது. இந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுக்கிறார். வீரையா வாண்டையாருக்கு mahaperiyava கொடுக்கிறார். அவரை வர சொல்லு, நான் வரச்சேன்னு சொல்லு அப்படின்னு ஒரு சிப்பந்தியை அனுப்புறார். அந்த சிப்பந்தியும் புறப்பட்டு போறார், பூண்டிக்கு போறார். வாண்டையார்கிட்ட mahaperiyava சொன்ன விருப்பத்தை சொல்கிறார். இது போல Periyava உங்களை வர சொன்னார், பார்க்கணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே வீரையா வாண்டையாருக்கு சந்தோஷம். அப்படியா, நான் நாளைக்கு மத்தியான வாக்கில் வந்துடுறேன், நீங்க சொல்லிடுங்க Periyava கிட்ட, எஜமான் கிட்ட சொல்லிடுங்க அப்படிங்கிறாராம். இதன் தொடர்ச்சி என்ன, அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.